Hi friends, welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எப்படி எஸ்பிஓவில் டாஸ்க் பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. So S B O portal dot open பண்ணி லாகின் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டாஃப் ஐடி கொடுத்து லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். டேஷ்போர்டை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு என்ன டேட் கொடுத்துருக்காங்க, நமக்கு என்ன டேட் கொடுத்துருக்காங்கன்றதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எனக்கு இன்றைக்கி ஃபி ஃபிஃப்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இன்றைக்கி டாஸ்க் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ ஃபிஃப்த்து டேட்டில் உள்ளவங்க ஃபிஃப்த்து டேட், எந்தெந்த டேட்டில் இருக்கவங்களோ அந்தந்த டேட்டில் நம்ம டாஸ்க் பண்ணணும். ஸோ இதில் போய் நம்ம டுடே டாஸ்க்குன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். Step one, step two, step three, step four, step five so கொடுத்துருக்காங்களே, அந்த ஸ்டெப்ஸை ஃபஸ்ட்டு ரீட் பண்ணிக்கணும். ஸோ அது அது அதில் என்ன எப்படி சொல்லியிருக்காங்களோ அதை மாதிரி நம்ம செய்யணும். ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு செய்யுங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், ஸ்டெப் ஒனில் ஏதோ ஒரு ப்ரௌசரை நீங்கள் சூஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஸோ க்ரோ க்ரோம் ப்ரௌசராக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ ப்ரௌசரை சூஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து அமேசான்ன்றதை சர்ச் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அமேசான் வெப்சைட்டுக்குள்ளே போக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. அந்த ப்ராடக்ட்டோட கியூஆர்எல் நீங்கள் காப்பி பண்ணணும். அந்த கியூஆர்எல் காப்பி பண்ணிவிட்டு வந்து நம்ம கியூஆர்எல்ன்ற பாக்ஸில் பேஸ்ட் பண்ணணும். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒர்க்கு. ஸோ அதில் அப்போ இன்னும் ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னா டைப் டைட்டில்னு ஒன்று இருக்கும், டைப்புன்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம டைப்பு டைட்டிலில் வந்து என்ன அமேசான் கொடுக்கணும், டைப்பில் வந்து என்ன டைப் நம்ம வெப்சைட்டில் தானே செலக்ட் பண்ணோம். ஸோ அதனால் வெப்சைட்டுன்றதை சூஸ் பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இதை எப்படி நம்ம பண்ணுறதுன்னு பார்ப்போங்க. அதில் title, type, U Q R code, then submit. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிட்ட பிறகு தான் நீங்கள் என்ன கொடுக்கணும், சப்மிஷனை கொடுக்கணும். ஓகே, ஸோ அதில் என்னென்ன டைப்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ வெப்சைட்டை யூஸ் பண்ணுறதுனா வெப்சைட் நம்ம சூ சூஸ் பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளஸ் சிம்பிள் டாப்பில் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்களேன், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ண பிறகு அமேசான் நம்ம டைப் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு க்ரோம் ப்ரௌசரில் என்ன டைப் பண்ணணும், அமேசான் டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அமேசான் இன்னுன்ற லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அமேசான் டைப் பண்ணிவிட்டு என்ன கொடுக்கணும், சர்ச் கொடுக்கணும். சர்ச் கொடுத்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டே டாப்லேயே வந்துடுது பாருங்கள், அமேசான் இன்னு அந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும், அமேசானோட ப்ராடக்ட்லாம் டிஸ்பிளே ஆகும். ஸோ ஓகே, ஸோ அதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து மொபைல் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ எல்லா ப்ராடக்ட் நீங்கள் பார்த்துக்கலாம், ஏதோ ஒரு ப்ராடக்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ மொபைல் நான் வந்து மொபைல் சூஸ் பண்ண போகிறேன். மொபைலை சூஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ரா அதில் ஏதோ ஒரு மொபைலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க.
டவுன்லோட் ஆக கொஞ்சம் ஸ்லோவாகுது. ஸோ ஏதோ ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டாப்பில் இருக்க பாருங்களேன், நம்ம க்ரோமில் அந்த லிங்க் வருது இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா காப்பின்னு வரும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்னு வரும், காப்பி த லிங்க்குன்னு காட்டும் பாருங்கள். அந்த கார்னரை டச் பண்ணிங்கன்னா காப்பி the link காட்டும். அந்த காப்பி அந்த காப்பி கியூஆர்எலை வந்து நம்ம வந்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். இந்த காப்பி காட்டுதுங்களே, அந்த காப்பி பண்ணிவிட்டு நம்ம டேப் ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்து அந்த டைட்டிலு, கமாண்ட் டைப்பு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஆர்எல் கோடை பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துடணும். ஓகே, சப்மிட் கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு ச your task successfully completed அப்படின்ற மெசேஜ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் உங்கள் டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் டேஷ்போர்டில் போய் செக் பண்ணிக்கலாம். உங்கள் அமௌண்ட்டு வந்து ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகிருக்கான்னு டேஷ்போர்டில் செக் பண்ணிக்கலாம். ஸோ டேஷ்போர்டு போங்க. ஸோ டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா டாஸ்க் ஒர்க்கில் ஃபைவ் ருபீஸ்ன்றது ஆட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்படி தான் உங்களுக்கு நீங்கள் டாஸ்க்கு கேர்ஃபுல்லாக ஸ்டெப்ஸை ரீட் பண்ணிவிட்டு கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாய். Okay, A K S.